எல்லாருக்குமே பட்டாசுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதோட வெளிச்சம், கலர்ஸ், அதுலேருந்து வர சத்தம், அதெல்லாம் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் பிடிக்கும். பட்டாசுனாலே நமக்கு ஞாபகம் வருது தீபாவளியும் ஃபங்க்ஷன்ஸும் தான். இதுக்காக தான் பட்டாசு உருவாகுச்சான்னு கேட்டோம்னா இல்லை. அப்போ எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு? வாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கிமு 200வது வருஷத்தப்போ சீனாக்காரங்க ஏதாவது எழுதணும்னா பச்சை மூங்கில் தண்டுல தான் எழுதுவாங்க. எழுதின மூங்கில் தண்டுங்களை காய வைக்கிறதுக்காக நிலக்கரியை எரிய வச்சு அது மேல மூங்கில் தண்டுங்களை வச்சு காய வைப்பாங்க. சில நேரம் அதை அதிக நேரம் நெருப்புல காய வைக்கும் போது ரொம்ப ஹீட் ஆகி வெடிச்சு செதறிச்சு. அந்த சத்தம் மலையில இருக்கிற மக்களை பயமுறுத்தினதை சீனால இருக்க வல்லுநர்கள் கவனிச்சாங்க. இதுதான் அவங்க கண்டுபிடிச்ச முதல் வெடி. அந்த காலகட்டத்துல இருந்த சீன ஆராய்ச்சியாளர்கள் மனுஷனுக்கு அழிவில்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சியை ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க கண்டுபிடிச்சது என்னமோ நெருப்புல நல்லா எரியக்கூடிய ஒரு பவுடர் தான். அவங்க கண்டுபிடிச்ச அந்த கருப்பு பவுடருக்கு நெருப்பு மருந்துன்னு பேர் வச்சாங்க. அதை அவங்க சாப்பிடும்போது அழிவில்லாத வாழ்க்கை கிடைக்கும்னு நம்புனாங்க. அடுத்த கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த பவுடர் நல்லா எரியறதுனால அம்புகள்ல இந்த பவுடரை பயன்படுத்தி நெருப்பு வர வச்சு போர்ல பயன்படுத்த தொடங்கினாங்க. அடுத்து இவங்க இந்த பவுடர்ல நெருப்பு மட்டும்தான் வர வைக்க முடியுது, இதை எப்படியாவது வெடிக்க வச்சா நல்லா இருக்கும்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு வழியா கரெக்டான கெமிக்கல்லாம் சேர்த்து அந்த பவுடரை வெடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதை வச்சு பட்டாசுங்க தயார் பண்ணி அதை வெடிக்க வச்சு தீய சக்திங்களை விரட்ட முடியும்னு நம்புனாங்க. அதோட மத்தவங்க இவங்க நாட்டுக்குள்ள வரவிடாம பண்றதுக்கும் அவங்க நாட்டுக்குள்ள ஊடுருவி வர மங்கோல ராஜ்யத்தை தடுக்கிறதுக்காகவும் இந்த மருந்தை பயன்படுத்தினாங்க. அவங்க கண்டுபிடிச்ச மருந்தை தான் இப்போ கன் பவுடர்னு சொல்லி பயன்படுத்துறோம். அந்த மங்கோல ராஜ்யத்து மக்கள்னாலதான் இந்த கன் பவுடர் உலகம் ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சது. சீனர்கள் கன் பவுடர் மூலியமா மங்கோலியர்களை தாக்கும்போது மங்கோலியர்கள் தோத்துட்டாங்க. அதுக்கப்புறமா மங்கோலியர்கள் இதை எப்படி தயார் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே அவங்க தேவைக்காக தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கன் பவுடரை பேஸா வச்சுதான் உலகத்துல அழிவு தரக்கூடிய ரொம்ப பொருட்களை உருவாக்குனாங்க. இத கன்ஸ்ல, பீரங்கில பயன்படுத்த தொடங்கினாங்க. உலகத்துல இது மூலியமா ரொம்ப அழிவுகள் உண்டாச்சு. அதுக்கப்புறம் தான் அதிகமான பட்டாசுகள் உருவாக ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல பட்டாசு வெடிக்கும் போது எந்த கலர் வந்துச்சுன்னா வெள்ளை கலரும் ஆரஞ்சு கலரும் மட்டும்தான். அடுத்து இத்தாலியன் ஆராய்ச்சியாளர்கள் தான் இதோட நிறைய கெமிக்கல்ஸை ஆட் பண்ணி நிறைய கலர்ஸை கொண்டு வந்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் சீன ஆராய்ச்சியாளர்கள்னால மனுஷனுக்கு அழிவே இல்லாம வாழ்றதுக்கான மருந்தை கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சு. சீக்கிரம் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா.